இன்றைக்கி சாம்பார் பொடி அரைச்சிக்கலாம். அதுக்கு பொருள்கள் வறுக்கும்போது அதோடைய அளவுகளை சொல்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு 225 கிராம் எடுத்து அதை ரெண்டாக பிரித்து வெறும் வடை சட்டியில் எண்ணெய் விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகாமல் பச்சை அடிக்காமல். துவரம் பருப்பை வறுத்துக்கலாம். துவரம் பருப்பை வந்து கால் கிலோவில் கொஞ்சம் கம்மியாக எடுத்து எண்ணெய் ஊற்றாத வடை சட்டியில் கருகாமல் பச்சை அடிக்காமல் மணம் வர்ற பதத்தில் வறுத்து அரைச்சி எடுத்து கொட்டிக்கணும். துவரம் பருப்பு 225 கிராமு, கடலைப்பருப்பும் அதே அளவு தான். 125 கிராம் அரிசியை பொரியூட்டு எடுத்துக்கலாம். சீரகம் அப்படி தான், அதோட அளவு 125 கிராமு. ரெண்டாக பிரித்து நல்லா ஹீட்டாகி ரெண்டு ஒன்று அங்கேயும் இங்கேயும் பொருகி அந்த பதத்தில் வந்து அதையும் எடுத்துடலாம். 75 கிராம் மிளகு சும்மா ஹீட் ஆகிற பதத்தில் எடுத்துக்கிட்டோம். வெந்தயம் வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டோம். கருவேப்பிலை வந்து ஒரு 100 கிராமு நெகிழில் உணர்த்தி அதை நல்லா ஒடிகிற பதத்தில் வறுத்து எடுத்துக்கிட்டோம். பெருங்காயம் ஒரு டப்பா நல்லா வெயிலில் காய வச்சு அதையும் வறுத்து எடுத்துக்கிட்டோம். நாட்டு மல்லி வரமல்லி அது ஒரு 2 கிலோ மல்லி எடுத்து அது உங்களுக்கு நல்லா வெயிலில் காய விட்டு கை சூடு பொறுக்கிற பதத்தில் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து வரமிளகாய் ஒரு 3/4 கிலோ அது நல்லா காய வச்சது சும்மா ஹீட்டான பதத்தில் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஒரு டப்பாவில் கொட்டி அரைக்கிற இடத்துல கொடுத்து அரைச்சி வாங்கி எடுத்து வச்சுக்கிட்டோம். இது 6 மாதம் ஆனாலும் கெடாது. உங்களுக்கு சாம்பாருக்கு, பாசி பயிருக்கு, புளிக்குழம்புக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.